நேற்று நடந்த சம்பவம் எல்லாருக்குமே, நம்ம மொத்த நேஷனுக்குமே வந்து பயங்கரமான ஒரு சோகத்தை கொடுத்துருக்கு. எவ்வளவோ கனவுகள், எவ்வளவோ லட்சியங்களோட தான் எல்லாரும் வந்து அந்த ஃப்ளைட்டில் ஏறி இருப்பாங்க. எவ்வளவோ வீட்டில் வந்து அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் யாருமே இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்னு நாங்கள் யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம். நம்ம மொத்த நாட்டுக்கே இது வந்து முழுமையாக ஒரு சோகத்தை கொடுக்குது. எல்லாருமே எங்கள் ஸ்கூல்ல இருந்து எல்லாருமே இதனால பயங்கரமாக நாங்கள் வந்து சோகம் அடைகிறோம். அண்ட்
அகமதாபாத் விமான விபத்து, கோவை மாணவர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி. குஜராத் மாநிலம் அகமதாபாத்திலிருந்து இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பயணிகளுடன் லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியா போயிங் விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களில் விபத்துக்குள்ளானது. விமானம் அகமதாபாத் விமான நிலையம் அருகே உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரி விடுதி பகுதிக்கு அருகே விழுந்து தீப்பற்றியது. இந்த சம்பவத்தில் பயணிகள் மற்றும் பணியாளர்கள் சேர்ந்து இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேரில் இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இந்நிலையில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக கோவை மணியக்காரபாளையம் பகுதியில் உள்ள கேம்ஃபோர்டு சர்வதேச பள்ளி மாணவர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி மௌன அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்வில் பள்ளியின் நிர்வாகிகள் அருள் ரமேஷ், பூங்கோதை அருள் ரமேஷ், பள்ளி முதல்வர் பூனம் ஷால், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர்.
ஸ்கூல்லேருந்து நாங்கள் எல்லாருமே வந்து கேண்டில்ஸ் லைட் அப் பண்ணியிருக்கோம். இறந்த எல்லா குடும்பங்களையும் நம்ம நினைவில் எப்பவுமே இருக்கணும் அப்படின்னு அவங்களுக்காக நாங்கள் வேண்டியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் நிறைய எழுதியிருக்கோம். எல்லாருமே வந்து அவங்க வாழ்க்கையில வந்து முன்னேறணும்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் ஏதோ ஒரு கஷ்டத்தினால அவங்களுக்கு இப்படி ஒரு எண்ட் அவங்க மீட் பண்ண வேண்டிய காரணத்தில் இதாயிட்டாங்க. நாங்கள் ரொம்ப சோகம் அடைகிறோம்.
நேற்று நடந்த இன்சிடெண்ட் வந்து நான் நிறையா பேருக்கு மொ ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே வந்து ஒரு சோகத்தை உண்டு பண்ணியிருக்கு. Because நிறையா பேர் வந்து நிறையா கனவுகளோட அந்த ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணியிருப்பாங்க. நிறையா விஷயம் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், புதுசாக ஏதாவது கற்றுக்கணுன்ட்டு. அவங்க எல்லாரோட கனவும் ஒரு பத்து நிமிஷம் நடந்த ஒரு இன்சிடெண்ட்னால மொத்தமாக அழிஞ்சிருச்சு. இந்த மாதிரி இன்னும் இன்னொரு ஒரு இன்சிடெண்ட் நடக்கக்கூடாது. அதுக்கு நிறையா மெஷர்ஸ் எடுக்கணும்.